ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து நான் காளி சாதனா எடுக்க போகிறேன், இல்லை மாடன் வராகி, அப்படி இல்லைன்னா குரலி ஜின்னு, இந்த மாதிரி மோகினி டாக்கினி, இந்த மாதிரி வந்து வசியம் எடுக்க போகிறேன், இதுக்கு வந்து எப்படி முறையாக எடுக்கிறது? நான் நிறைய பேர் மாந்திரிகர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், ஒரு தீட்சா மாதிரி கொடுத்தாங்க, நான் வந்து 3 மாதம் செஞ்சேன், டெய்லி 2000 உரு போட்டேன், இப்படி நிறைய பேர் சொல்றது உண்டு. 5 லட்சம் சொல்லிட்டேன், 7 லட்சம் சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு சித்தி ஆகலை, சித்தி ஆனதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இது எப்படி முறையாக சித்தி எடுக்கிறது? இந்த தெய்வத்தை, அதாவது தேவதை, நமக்கு இஷ்டமான தேவதையும் எடுக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து வசியத்துக்கு தான் கேட்குறாங்க. இந்த மாதிரி மோகினி வசியம், மோகினியை வசியம் பண்ணி கைக்குள்ளே வைக்கும்போது கணவன் மனைவி, லவ்வர்ஸு, இந்த மாதிரி வசிய வேலைகள்லாம் செய்யலாம். ஆனாலும் மோகினியை வசியம் எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஏன்னா நம்ம வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம வந்து மோகினி கண்ட்ரோலுக்கு போகக்கூடாது. ஒரு தேவதையை நம்ம சித்தி எடுக்கும்போது அந்த தேவதை வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், நம்ம வந்து அது கண்ட்ரோலுக்கு போயிடக்கூடாது. அந்த மாதிரி போகும்போது நமக்கு சில டைம் உயிருக்கே ஆபத்து ஆகலாம், இல்லை நம்ம குடும்பத்துக்கு ஆபத்து வரும், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கஷ்டம் நேரும். அதனால நம்ம வந்து இப்போ ஒரு பூத்து பிரேத் இந்த மாதிரி பிரேதத்தை எடுத்துக்கிறாங்க, இல்லை செத்து போன ஒரு ஆத்மாவையும் வசியம் பண்ணி ஏவி விடுறது, ஒரு ஏவல் மாதிரி ஏவி விட்டு அதில் வர அந்த ஏவி விட்டு நமக்கு என்ன சாதிக்கணுமோ அதை சாதிச்சுக்கிறாங்க நிறைய பேர். பிசாசி, டாக்குனி, சாக்குனி, பூத் பிரேத், ஜின், ஜின்னா, இந்த மாதிரி எல்லாமே எடுக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் சித்தி ஆகலை. சில பேருக்கு சித்தி ஆகுது, சில பேருக்கு காதுல பேசுது, ஆனால் வேலை செய்ய மாட்டேங்குது. இதுக்கு எப்படி முறையா செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு பதிவு. நேற்று பதிவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மோகினியினுடைய எந்திரமும் மந்திரமும் நான் கொடுத்துருக்கேன், மகாமோகினி எந்திரமும் மந்திரமும் கொடுத்துருக்கேன். அதை கூட நீங்கள் இது இந்த இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சித்தி ஆகும், நீங்கள் நினச்சது கட்டாயம் சக்ஸஸ் ஆகும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இது எப்படி பண்ணலாம், என்ன விஷயன்றதை பார்க்கலாம். எந்த மந்திரம் நீங்கள் சித்தி எடுக்கிறீங்களோ, குரலியோ ஜின்னோ இல்லை பூத் பிரேத் டாக்கினி மோகினி, என்ன தெய்வம் சித்தி எடுக்கிறீங்களோ, குட்டி எடுக்கிறீங்களோ, குரலி எடுக்கிறீங்களோ, முதல்ல விநாயகர் பூஜை பண்ணணும். எப்பயுமே வந்து முக்கால்வாசி உச்சிஷ்ட விநாயகருடைய மந்திரம் வந்து சித்தி பண்ணாலே எல்லாத்துக்கும் போதுமானது. முதல்ல விநாயகருடைய சித்தி எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமோ ஒரு சைடு எஃபெக்டோ நமக்கு வரக்கூடாது. அதுக்காக தான் எப்பயுமே வந்து விநாயகருடைய மந்திரம் எடுக்கணும். விநாயகருடைய மந்திரம், அப்புறம் உங்களுக்கு யார் தீட்சை கொடுத்தாங்களோ அந்த குருவினுடைய மந்திரம், அதுக்கப்புறம் உங்களுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தேவதை, உங்களுடைய பித்ருக்கள், இவங்க இதெல்லாம் வந்து நீங்கள் சங்கல்பம் பண்ணிட்ட பிறகுதான் இந்த பூத் பிரேதெல்லாம் எடுக்கணும். இல்லைங்க எனக்கு பயமாக இருக்குது, குரல் எடுக்க, குட்டி எடுக்க, ஜின் எடுக்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் முதல்ல எடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா காளி எடுத்துக்கலாம், வராகி, மாடன், இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களையும் நீங்கள் முதல்ல சித்தி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த துஷ்ட தேவதைகள்லாம் கூட நீங்கள் சித்தி பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு பயமே இருக்காது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் காளி, மாடன், வராகிலாம் சித்தி பண்ணி வைக்கும்போது அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு காவலாக நிற்கும். ஒன்று. ரெண்டாவது, பூஜையெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணணும், டைம் தவறக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு 4 மணிக்கு காலையில் பண்ணுறீங்கன்னா அதே டைம் தான் பூஜை பண்ணணும். மோகினியுடைய மந்திரம் மட்டும் இரவு தான் பண்ணணும். இரவு 11 மணிக்கு மேலே தான் அந்த மந்திரங்கள் சொல்லணும். நார்மலாக தெய்வங்களுடைய மந்திரங்கள்லாம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னால் போதும். மோகினி, குரலி, ஜின் இதெல்லாம் வந்து ராத்திரிக்கு மேலே சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சங்கல்பம் மேற்கொண்ட பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. முதல்ல அன்னைக்கு நல்லா பார்த்துக்கோங்க. திசை கட்டு, உடல் கட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நேராக வந்து அதாவது உங்களுடைய இஷ்ட தெய்வம், அதாவது பக்கத்தில் ஏதாவது ஊர் கிராம தேவதை இருந்தால் அந்த அம்மன் கிட்ட பழத்தை வச்சு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக. எடுத்துட்டு நீங்கள் வந்து அதாவது ருத்ர பூமிக்கு போங்க. ருத்ர பூமிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற மண் பானையில் ஒரு அரைச்சி ஒரு மை மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. கடுகெண்ணெய் ஊற்றி தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு சின்னதாக மை மாதிரி வச்சு அதில் சின்னதாக ஒரு ஓமம் மாதிரி பண்ணி இதை வந்து அதில் காய்ச்சினிங்கன்னா மெழுகு மாதிரி பதத்துக்கு வரும். அந்த மையை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நான் கொடுத்த மகாமோகினி மந்திரமும் எந்திரமும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த எந்திரத்தில் போஜி பத்திரால எழுதுங்க, இல்லை செப்பு தகட்டில் எழுதுங்க, எதில் எழுதணுமோ நீங்கள் எந்த எந்திரத்தில் வெள்ளியிலையும் எழுதலாம். அந்த மாதிரி எழுதிட்டு இந்த மையை அதில் தடவிட்டு அந்த மந்திரத்தை தினமும் 1008 உரு கொடுங்க. இரவு தான் கொடுக்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து உரு கொடுக்கும்போது எந்த ஒரு சிந்தனையும் இருக்கக்கூடாது. கட்டாயம் இந்த மோகினி வந்து நமக்கு வசியமாகும், நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையோட முழு மனசோட சொல்லணும். நடுவில் எந்த ஒரு தடங்களும் வரக்கூடாது. நடுவில் வந்து இப்போ 48 நாள் நீங்கள் சித்தி பண்ணி நடுவில் நான் ஊருக்கு போனோங்க, வெளியூர் போனோம், எனக்கு வேலை இருக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் 48 நாள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஒரு 1 லேக்காவது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இந்த ஒரு 15 நாள் மட்டும் உரு கொடுத்துட்டு மிச்சம் 15 நாள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆலமரத்தண்டை போயிட்டு இந்த தாழ்த்தியை அங்கே வச்சுடுங்க. பள்ளம் நோண்டி வடக்கு முகமாக பள்ளம் நோண்டி இந்த தாழ்த்தியை வச்சு பள்ளம் நோண்டி மூடிடுங்க. மூடிட்டு அந்த இடத்துல வந்து அஞ்சு வகை ஸ்வீட் வைங்க. வச்சுட்டு ஒரே ஒரு கடுகெண்ணெய் தீபம் மட்டும் போட்டுட்டு உங்கள் மனசார வேண்டிக்கோங்க. நான் வந்து நீ வந்து எனக்கு சித்தி ஆகணும், நான் என்ன சொல்லணும் அதை கேட்கணும், எனக்கு ஒரு வாக்கு மாதிரி கொடுன்னு சொல்லி ஒரு சத்தியம் மாதிரி சொல்லிட்டு அந்த விருட்ச ராஜாவையும் நீங்கள் அதாவது ஆலமரத்தினுடைய விருட்ச ராஜாவையும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றிட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்க. 15 நாள் நீங்கள் ஜெபிச்சிட்டீங்க. மிச்சம் 15 நாள் அந்த ஆலமரத்துக்கு கீழே அந்த தாய்த்து இருக்கு.
அதுக்கப்புறம் நீங்கள் 15 நாளும் நீங்கள் சொல்லிட்டு தான் இருக்கணும், அந்த மந்திரத்தை விடக்கூடாது. திரும்ப அந்த 30 நாள் முடிஞ்ச பிறகு 15 நாள் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க தாழ்த்தை வச்சு, மிச்சம் 15 நாள் வந்து ஆலமரத்தண்டை இருக்குது. அந்த 30வது நாள் நீங்கள் போயிட்டு அந்த தாழ்த்தியை எடுத்துகிட்டு வந்துருங்க. அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ராகு காலம், யமகண்டம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்தி வேலையில போகாதுங்க, நடு நிசிக்கு போகாதீங்க. இதை எடுத்துட்டு கற்பூர தூப தீபம்லாம் காட்டிட்டு எடுத்துட்டு வந்து நீங்கள் கழுத்தில் அணிஞ்சுக்கோங்க. கழுத்தில் அணிஞ்சிட்டு நீங்கள் திரும்ப இந்த மந்திரத்தை உரு கொடுத்துட்டே வாங்க. கொடுக்க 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 அது சித்தியாகும். நீங்கள் எந்த ஒரு வசிய வேலையை செய்யும் போது 100% சக்ஸஸ் கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல். அதாவது இது வந்து ஒரு பதுமையும் வச்சு செய்யலாம். அதே மயான இதில் வந்து பதுமையும் வச்சு செய்யலாம். அதாவது மண் பதுமை வச்சு அதில் வந்து ஆவாகனம் பண்ணி அந்த பிரேதம் எரியும் போது அந்த ஹார்ட்டுக்கு அந்த பிரேதம் எரியும் போது அந்த நெஞ்சிக்கா பகுதியில் ஏதாவது ஒரு பாவம் மாதிரி நம்மளே பண்ணி, இல்லை மர பொம்மையும் வச்சு கூட அதில் செஞ்சு கூட அந்த ஆத்மாவையும் அது உள்ள இறக்கி கூட நம்ம வந்து சித்தி பண்ணி கூட இந்த முறையிலையும் நம்ம செய்யலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி விவஸ்.